ஃப்ரெண்ட்ஸ், இந்து சமய அறநிலைத்துறையில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் குறைந்தபட்சம் 8th pass பண்ணதுலேருந்து இங்கே டிகிரி வரைக்குமே இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு வந்து சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 20,600லேருந்து 65,500 வரைக்கும் சேலரி இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து உங்களுக்கு வேரி ஆகும். ஸோ உங்களுக்கு நிறைய டைப்பில் போஸ்டிங்ஸுமே வந்து இருக்குது. பர்மனன்ட் government job தான். லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் 28 பிப்ரவரிக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான Notification, அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் Notification. ஸோ தமிழ்நாடு அரசுலேருந்து பாருங்கள் இந்து சமய அறநிலைத்துறையில் தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலில் தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ பர்மனன்ட் government job தான். உங்களுக்கு லாஸ்ட் டேட் ஆஃப் அப்ளிகேஷன் வந்து பாருங்கள் 28 பிப்ரவரிக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் போஸ்டிங்ஸ் வந்து பார்த்தோன்னா வெளித்துறை காலி பணியிடங்கள்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதில் வந்து உங்களுக்கு பதவியின் பெயரை பொறுத்த வரைக்கும் தட்டச்சர் டைப்பிஸ்ட் கேட்டகரிக்கு வந்து உங்களுக்கு போஸ்டிங் இருக்குது. இதுக்கு வந்து பாருங்கள் சேலரி வந்து 18,500லேருந்து 58,600 வரைக்கும் சேலரி வந்து இருக்கும். கல்வி தகுதினா நீங்கள் 10ஆம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி, ஆனால் உங்ககிட்ட வந்து டைப்பிங்க்கான சர்டிஃபிகேட் வந்து இருக்கணும். அது வந்து தமிழ் மற்றும் ஆங்கிலமோ இல்லைனா வந்து ஸோ தமிழில் முதுநிலை, ஆங்கிலத்தில் வந்து பாருங்கள் இளநிலை இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் முடிச்சிருந்தால் எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி காவலர் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் 70 வேகன்சி இருக்குது. ஸோ இதுக்கு ஆண்களுக்கு 60 வேகன்சியும் பெண்களுக்கு 10 வேகன்சி கொடுத்துருக்காங்க. சேலரி வந்து 15,900லேருந்து 50,400 வரைக்கும் சேலரி வந்து வரும். இதுக்கெல்லாம் நீங்கள் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும், எலிஜிபிள். அடுத்து வந்து கூர்கா கேட்டகரிக்கும் சேம் சேலரி தான், தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சால் போதும். ஸோ அதுக்கப்புறம் ஏவலால் இந்த கேட்டகரியில் வந்து பார்த்தோன்னா தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சால் போதும். உபகோயில் பெருக்குபவர், அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் கால்நடை பராமரிப்பாளர், உபகோயில் காவலர், இந்த மாதிரி கேட்டகரி எல்லாத்துக்குமே தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும். அடுத்து உள்துறை காலி பணியிடங்கள்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் வந்து ஸோ உங்களுக்கு திருமஞ்சனம், ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஸோ முறை சாசனம், அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் ஓடல், தாளம், இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு கேட்டகரிக்கும் உங்களுக்கு வந்து போஸ்டிங் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பாருங்கள் குவாலிஃபிகேஷன் வந்து தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும், அந்த இதை பற்றி உங்களுக்கு நாலேஜ் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ தொழில்நுட்ப காலி பணியிடங்களுக்கு வந்து பாருங்கள் தொழில்நுட்ப உதவியாளர் கேட்டகரிக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா 20,600லேருந்து 65,500 வந்து சேலரியாக வந்து வரும். இதுக்கு வந்து நீங்கள் மின்னணு மற்றும் தொலைத்தொடர்பு பொறியியல் பட்டப்படிப்பு வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பிளம்மர் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு ஸோ 18,000லேருந்து உங்களுக்கு 56,900 வந்து சேலரியாக இருக்கும். இதுக்கு வந்து அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களால் ஸோ ஐடி சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் பிளம்மர் ட்ரேடில் வந்து நீங்கள் வச்சிருந்தா நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லைனா ஸோ நீங்கள் வந்து இதில் அப்ரண்டிஸ்ஷிப் பண்ணியிருந்தாலும் நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அடுத்து உதவி மின் பணியாளருக்குலாம் வந்து பாருங்கள் 16,600லேருந்து 58,400 வரைக்கும் சேலரி வந்து வரும். இதுக்கும் நீங்கள் வந்து ஐடி வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். எலக்ட்ரிஷியனோ இல்லைனா வந்து ஒயர்மேன் ட்ரேடில் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா எலிஜிபிள். அடுத்து வந்து பாருங்கள் அர்ச்சகர் மற்றும் ஓதுவர் கேட்டகரி, இதுக்குமே வந்து தலைமை ஆசிரியர் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் 36,700லேருந்து 1,16,200 வந்து சேலரியாக இருக்கும். ஸோ இதுக்கெலாம் வந்து நீங்கள் பிடி இல்லைனா வந்து பிஎட் வந்து முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து ஸோ தேவார ஆசிரியர், சங்கீத இசை ஆசிரியர், இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஆகம ஆசிரியர் கேட்டகரிக்கெலாம் போஸ்டிங் இருக்குது. மொத்தமாக ஒரு 109 வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு ஏஜ் லிமிட்னா 18 வயசு குறைந்தபட்சம் இருக்கணும். அதிகபட்சம் 45 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்து மதத்தை சார்ந்தவராக நீங்கள் இருக்கணும், இறை நம்பிக்கை உடையவராக இருக்கணும், தமிழ்நாட்டை சார்ந்தவராக நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க.
நீதிமன்றத்தில் தண்டனை அடைந்தவர்களாக இருக்கக்கூடாது, அதெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த நிபந்தனைகள்லாம் நீங்கள் வந்து ரீட் பண்ணி பாருங்கள். நன்னடத்தை உடையவராக இருக்க வேண்டும். அதுக்கான அரசிதழ் பதிவு பெற்ற அதிகாரிகிட்ட வந்து நீங்கள் வந்து சைன் வாங்கியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் ஒவ்வொரு பதவிக்கும் நீங்கள் தனித்தனியாக கூட விண்ணப்பிக்கலாம். அது வந்து நீங்கள் மல்டிபிள் போஸ்ட் கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் அப்ளிகேஷன் ஃபார்ம் உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் இணைச்சு நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். இங்கே கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் தான் நீங்கள் ஃபில் பண்ண போகிறீங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. எந்த பதவிக்கு விண்ணப்பிக்க போகிறீங்களோ அந்த பதவியோட பேரில் இருந்து உங்களோட பெயர், தந்தை பேர், இந்த மாதிரி உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக இணைக்கணும். அது என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் இணைக்கணும் அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கல்வி தகுதியாக இருக்கட்டும், ஸோ உங்களோட அடையாள அட்டையாக இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து ஸோ ஜாதி சான்றிதழ், இந்த மாதிரி எல்லா சர்டிஃபிகேட்ஸுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷனோட நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக இணைச்சி தான் நீங்கள் சென்ட் பண்ண முடியும். இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு எம்டி போஸ்ட் கவர் வாங்கி அந்த கவரில் வந்து உங்களோட அட்ரஸை வந்து எழுதி 25 ரூபாய்க்கான ஸ்டாம்பையும் ஒட்டி அந்த கவரையும் வச்சு நீங்கள் அனுப்பணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. எம்டி கவர் எதுக்காக நீங்கள் வைக்கிறீங்கன்னா, நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் ஆகிட்டீங்கன்னா உங்களுக்கு நேர்முக தேர்வுக்கு வந்து கால் லெட்டர் வந்து உங்களுக்கு அனுப்புவாங்க. அதுக்கு தான் வந்து ஒரு எம்டி கவரையுமே வந்து வைக்க சொல்லியிருக்காங்க. அந்த கவரில் உங்களோட அட்ரஸை எழுதி 25 ரூபாய்க்கான ஸ்டாம்பையும் ஒட்டி அந்த கவரையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் இணைக்கிறீங்க பற்றில அதோட இந்த கவரையும் வச்சு எல்லாத்தையும் தனியாக வந்து ஒரு போஸ்ட் கவர் வாங்கி எல்லாத்தையும் போட்டு நீங்கள் வந்து அனுப்புகிற மாதிரி இருக்கும். நேர்லேயோ இல்லைன்னா நீங்கள் வந்து ஸோ போஸ்டல் வழியாக நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கலாம். ஸோ அட்ரஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டிய முகவரின்னு இங்கே இணை ஆணையர் செயல் அலுவலர் அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில் திருவண்ணாமலைன்னு கொடுத்துருக்காங்க. இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் நான் சொன்ன மாதிரி வந்து ஸோ உங்களுக்கு 28 பிப்ரவரி தான் வந்து லாஸ்ட் டேட்டு, அதுக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த Notification, இந்த அப்ளிகேஷன் லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.